தனிநபர், குடும்பம், சமுதாயம் இப்படி குடிப்பழக்கத்தால மக்கள் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதனால அவங்க எவ்வளோலாம் வந்து பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்னு போதை நூல் மூலமா இந்த மக்களுக்கு எடுத்துரைத்தவர் பிரபல மனநல மருத்துவர் திருநாவுக்கரசு. அவர் நம்ம கூட இருக்காங்க.
வணக்கம்மா.
குடிப்பழக்கம் உள்ளவங்க கள்ளச்சாராயத்தை குடிக்க தூண்டுவது எது சார்?
அதாவது குடிப்பழக்கம்ன்றது வேற, கள்ளச்சாராயம்ன்றது வேற. குடியை வந்து குடிச்சு பழகிக்கிறாங்க, குடிப்பழக்கம். சாராயம்ன்றது அந்த மதுவில் ஒரு வகை. கள்ளச்சாராயன்றது அரசினால் அங்கீகரிக்கப்படாத சாராயத்துக்கு பேர் கள்ளச்சாராயம். அவ்வளோதானே தவிர மற்ற ஒன்றும் அதில் தனியாக எந்த விதமான விசேஷமும் கிடையாது. ஸோ கள்ளத்தனமாக விற்கப்படுறதுனால அதுக்கு பேர் கள்ளச்சாராயம். இந்த கள்ளச்சாராயன்றது மது விலக்கு காலத்தில் அது மட்டும்தான் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. கிடைக்கப்பட்ட அத்தனை சாராயமுமே கள்ளச்சாராயம்தான். இப்போ எங்கெங்கெல்லாம் மது விலக்கு இருக்குதோ அந்த இடங்களில் போய் விற்கப்படும் சாராயம் முழுக்க கள்ளச்சாராயம். பட் நம்ம ஊரில் வந்து கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, எதுவுமே வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பொருளும் கள்ள சந்தையில் விற்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? வரி தான் வித்தியாசம். இப்போ வரியிலும் போடுறதுனால வரி குறைவாக அல்ல வரி இல்லாமல் இருக்கிறதுனால அது வந்து விலை மலிவாக இருக்கிறது என்ப காரணத்தினால தான் கள்ளச்சாராயத்தை மக்கள் தேடி போகிறாங்க. அடுத்ததாக இன்னொரு காரணம் என்னென்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மது அப்படின்னும்போது அதுக்குன்னு சில விதிமுறைகளும் வழிமுறை கைட்லைன்ஸ் உண்டு. இவ்வளவு பர்சன்டேஜ் தான் ஆல்கஹால் இருக்கலாம், இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. பட் ஆனால் போதையை தேடி போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, இதை விட வீரியமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, விரும்புகிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கள்ளச்சாராயம் மிகவும் ஃபேமஸாக பேசப்படுகிறது. அந்த கள்ளச்சாராயத்தை நூறு எம்எல்ல இத்தனை பகுதி தான் அப்சல்யூட் ஆல்கஹால் இருக்கணும்னா இது அதை விட அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கள்ளச்சாராயத்தினுடைய அட்ராக்ஷன். ஒன்று விலை குறைவு, இரண்டாவது கண்டென்ட் ஆஃப் ஆல்கஹால் வந்து சாராயத்தில் அதிகம். இதனால உடனடியாக அவர்களுக்கு போதை ஏற்படுன்றதுனால கள்ளச்சாராயத்தை தேடி மக்கள் போகிறாங்க.
டாஸ்மாக் மதுவுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன சார்?
டாஸ்மாக் மது வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மது. இப்போ அரசு வந்து சில கைட்லைன்ஸ் வச்சுருக்கு, அதுபடி தயாரிக்கிறாங்க, அதுபடி விற்கப்படுகிறது. அதனுடைய விலையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைவாக மது கிடையாது டாஸ்மாக்கில். பட் அதே சமயத்தில் நேற்று சாப்பிட்ட கள்ளச்சாராயம்னு சொல்லப்பட சாராயம் இருக்கு இல்லையா, அது அதிகபட்சமாக ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா தான் சொல்கிறாங்க. எனவே செலவு வந்து மிக மிக குறைவு.
அடுத்தது வந்து அதனுடைய கண்டென்ட். இப்போ முதல்ல சொன்ன மாதிரி இப்போ கண்டென்ட் ஆஃப் ஆல்கஹால் அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து தனியாக அட்ராக்ஷன் இருக்குது, உடனடியாக கிடைக்கிது.
விஷச்சாராயம் என்பது குடிக்கும் போதே தெரிய வாய்ப்பில்லையா?
விஷச்சாராயம்ன்றது வேற. விஷச்சாராயம் ரெண்டு வகையாக இருக்கப்படும். ஒன்று, ஒரு சாராயத்தில் விஷம் கலக்கப்பட்டு இருப்பது விஷம் சாராயம். இப்போ இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவங்கெல்லாம் யாரு? அங்கீகரிக்கப்படாத வியாபாரிகள், சட்டத்துக்கு மீறி செயல்படுவார்கள். அவங்களுக்கு இடையில போட்டி மனப்பான்மை இருக்கும், இல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு ஊரில் ஒருத்தன் சாராயம் இந்த மாதிரி தயாரித்து விற்றுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு போட்டியாக சில பேர் இருப்பாங்க. இவனுடைய சாராயத்தை விட அவனுடைய சாராயம் ருசியாக இருக்குது, வீரியமாக இருக்குன்னு சொல்லியும் இருக்கலாம். இல்லை அஞ்சு ரூபா குறைவாக இருக்குது, அஞ்சு ரூபா அதிகமாக இருக்குன்னு போட்டி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது சில சமயத்தில் சமூக விரோத செயல்கள் மூலமாக விஷத்தையே கலந்து விடுவார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது அது விஷச்சாராயமாக பேசப்படுது. இன்னொன்று என்னென்னா, இந்த சாராயத்தை தயாரிக்கும் போது சில மெத்தட்ஸ் இருக்குது. அது வந்து என்ன ஆகுதுன்னா, அனுபவத்தின் மூலமாக தான் செய்கிறாங்க. அவங்க க அதற்காக தேடப்படும் மூலப்பொருள்கள், அதுக்கு யூஸ் பண்ணப்படும் பொருள்கள் எல்லாமே எவ்வளவு சுத்தமாக இருக்குது, எவ்வளவு வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவு குத்து மதிப்பாக போடுவாங்க. அடுத்தது இன்னொன்று என்ன ஆகுன்னா, ஒரு ஒரு விகிதாச்சாரத்தில் அவன் கலந்து வச்சுட்டு திடீர்னு ஒரு வேலை இருக்குன்னு வெளியே போயிருப்பான். அது மறந்து போயோ அல்லது இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடலான்னு சொல்லி கூட போட்டுடலாம். இந்த மாதிரி வரும்போது அதனுடைய விகிதாச்சாரம், அதனுடைய கண்டென்ட்ஸ் எல்லாம் மாறி போயிடுது. அதுக்குள்ள கலக்கப்படும் பொருள்கள் ஏதாவது விஷத்தன்மை கலந்ததாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த சாராயம் விஷச்சாராயமாக மாறிவிடுகிறது.
உயிரை குடிக்கும் அளவுக்கு கள்ளச்சாராயம் உயிர்கொல்லியா மாறுவது எப்படி? இதன் விளைவுகள் என்ன?
அதாவது சாராயமே வந்து உயிர்கொல்லி தான். இப்போ சாராயத்தினுடைய குணாதிசயம் என்னென்னா, சால்வெண்ட்டு தானே அது. சால்வெண்ட்னா எதையும் கரைக்கும் தன்மை கொண்டது. இப்போ நீங்களாம் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ நெயில் பாலிஷ் போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு அழுக்கு கிருமி வந்துருச்சு, எதை வச்சு துடைக்கிறோம்? ஆல்கஹால் வச்சு தான் துடைக்கிறோம். உடனே அது வந்து கரைஞ்சி போயிடுது. அந்த மாதிரி கரைக்கக்கூடிய தன்மை பொருந்தது தான் கிருமிகள் வந்து அதில் பட்டா செத்து போயிடுன்னு சொல்கிறாங்க. எப்படி கரைஞ்சி போயிடுது? ஸோ it is an ஆல்கஹாலே ஒரு சால்வெண்ட்டு தான். ஸோ அதனால் வந்து அது உடம்பையும் கரைக்கும். அதை விட முக்கியம் என்ன பிரச்சனைனா, இது உங்களுடைய அறம், மனநலம் இருக்கு இல்லையா, நியாயம் தர்மம்னு சொல்லுது பாருங்க, அதையெல்லாம் கரைச்சிரும். இதுதான் மெயின் பிரச்சனை. அடுத்தது இந்த ஆல்கஹால் போய் என்ன பண்ணுது அப்படின்னா, உடம்புல இருந்து செரிமானம் பண்ணி வெளியே போய் ஆகணும். ஆல்கஹாலுடைய ஒரே குவாலிட்டி என்னென்னா, அப்படியே உடனடியாக அது உடலில் அப்சார்ப் ஆகும். அப்புறம் அது மெட்டபலைஸ் பண்ணி வெளியே போயிடும். ஒரு வழியாக எப்படி வெளியே போகும்னா, பிரெத்து மூலமாக, லங்ஸ் மூலமாக போகும். இன்னொன்று வந்து கிட்னி, யூரின் மூலமாக போகும். இப்படி தான் வந்து ஆல்கஹால் வெளியே போகுது. இந்த ப்ராசஸில் லிவர் டேமேஜ் ஆகிடும், கிட்னி டேமேஜ் ஆகிடும். இதனுடைய அளவு வந்து டாக்ஸிக் லெவல் போய் மெட்டபலைசேஷன் பார்க்கும்போது சில ரசாயன பொருள்கள் உடைய விளைவுப் பொருள்கள் இருக்கு இல்லையா, ஃபைனல் ப்ராடக்ட்ஸு, அது வந்து தடைப்பட்டு போகும். அந்த மாதிரி போகும்போது அது வந்து டாக்ஸிக்காக மாறிடும். இது வந்து ஒரு பர்டிகுலர் திங் போகலன்னா ஃபார்மாலிட்டிகேட் ஆகி ஃபார்மலின்றது மாதிரி அந்த பகுதிக்கு ஃபார்மிக் ஆசிடாக போயிடும். அந்த மாதிரி போகும்போது இது வந்து என்ன ஆகிடுதுன்னா உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இது என்ன கள்ளச்சாராயத்துக்கும் நல்ல சாராயத்துக்கும் விஷ வித்தியாசம் அப்படின்னா, இது உடனடியாக தீங்கு விளைவிக்குது, அது சிறுக சிறுக தீங்கு விளைவிக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்படி மொத்தமா கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்களே, குடிக்கும் போதே இது ஆபத்து என்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வாய்ப்பில்லையா?
இப்போ கள்ள சாராயம்னு இல்லை, எந்த சாராயமுமே நல்லது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ம மது வாங்குனீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்குது? நீ உடம்புக்கு எடுத்துக்கோன்னு மட்டும் போடல, மது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்னு பேர், உடல்நலத்துக்கு கேடுன்னு எழுதியிருக்கு. அது வந்து எங்கே எழுதியிருக்குது? போர்டில் எழுதியிருக்குது. அதுக்கப்புறம் வாங்குகிற பாட்டில் எழுதியிருக்குது. பாட்டில் மூடியில் இருக்கிற ஒரு ஸ்டிக்கர் இருக்குது இல்லையா, கஸ்டம்ஸ் எக்ஸைஸ் டியூட்டி, அதில் எழுதியிருக்குது, பில்லில் எழுதியிருக்குது. இத்தனையும் மீறி எவ்வளோ பேர் வீட்டில் சொல்கிறாங்க, டாக்டருங்க சொல்கிறாங்க, இருந்தும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் போதை. போதைனா என்ன அப்படின்னா, எனக்கு மட்டும் கெடுதல் பண்ணாதுன்னு நினைக்கிறதுக்கு பேர் போதை. இப்போ அதே சமயத்தில் இப்போ குடிக்கிறவனே பார்த்தீங்கன்னா, அவன் புல்ல குடிக்கிறத ஒத்துக்க மாட்டான், அவனுடைய குடும்பத்தார் குடிக்கிறத ஒத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இதில் கெடுதல் இருக்குன்ட்டு. அதில் போய் மாட்டிக்கிட்டோம்னா, அதாவது போதையை பொறுத்த வரைக்கும் என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னா ஹூக் பண்ணிடும். ஹூக்னா என்ன? இப்போ ஃபிஷ் ஹூக்கில் மாட்டுது இல்லையா? இப்போ ஃபிஷ்ஷை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம், ஹூக்கில் வந்து ஒரு புழுவை மாட்டி போட்டோம்னா மீன் என்ன நினச்சிக்கிட்டு வந்து அந்த ஹூக்கை இப்போ சாப்பிடுது. ஹூக்கை சாப்பிடும்போது புழு இருக்குது நமக்கு உணவுன்னு நினச்சி சாப்பிடுது. ஆனால் சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுது, அந்த ஹூக் வந்து அதனுடைய தொண்டையில் மாட்டிக்குது. அதுக்கப்புறம் அது தொண்டையிலிருந்து விடுபடவே முடியாது. அதே தான் போதை பழக்கம். எதையாவது ஒன்று சாப்பிட்ட உடனே எனக்கு நல்லா இருக்குன்னு தோணும், தோணும், நல்லா இருக்காது, நல்லா இருக்குன்னு தோணும். அந்த தோன்றதை வச்சுட்டு இது நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இந்த நல்லா இருக்குன்ற உணர்வை தேடி தேடி திருப்பி திருப்பி போகிறாங்க. உண்மையிலேயே இது வலியை குறைக்குது, தூக்கத்தை கொடுக்குது, சாப்பாட்டை அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறதெல்லாம் ஆரம்ப காலத்தில் சிறிய அளவில் சாப்பிடும்போது தான்.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மதுவை போன்ற போதைப் பொருட்கள் பொறுத்த என்ன குவாலிட்டி அப்படின்னா, கொஞ்சமாக சாப்பிடக்கூடாதா, சிறிதளவே சாப்பிடக்கூடாதா, இதோட கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நல்லபடியாக இருக்கலாமே சொல்கிறாங்க. அது முடியாது. சாப்பிட்ட உடனே நல்லா இருக்குதுன்னா உங்களுடைய மனித குணம் எப்படி, இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும்னு தேடி போகிறது தான் மனித இயல்பு. அடுத்ததாக என்ன பண்ணுன்னா, நீங்கள் சாப்பிட்ட உடனே நல்லா இருக்குன்னு கற்றுக்கிட்ட பிறகு உங்களுடைய மனதோ உடலோ நல்லா இல்லைன்ற உணர்வு ஏற்படும் போது என்ன தோணுது, உடனடியாக இதை பயன்படுத்தினா எனக்கு நல்லா இருக்குன்ற உணர்வு தோணும். அந்த நல்லா இருக்குன்ற உணர்வை தேடி தேடி போகும்போது கடைசியில் திருப்தியே இருக்காது. அதுதான் போதை பழக்கத்தோட பிரச்சனையே. எவ்வளவு செஞ்சாலும் அவனுக்கு அந்த நல்லா இருக்குன்ற உணர்வு திருப்தியை கொடுக்காது, போதுன்னு தோணாது. போதுன்னு தோணாதனால மேற்கொண்டு மேற்கொண்டு பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இது எவ்வளவு தீங்கு விளைவிக்குன்னு தெரியும், இருந்தாலும் விடுபட அவங்களாலவே முடியாது. பட் அதே சமயத்தில் மருத்துவ ரீதியாக இவங்க போய் உதவி கேட்டாங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு முழு நிவாரணம் கொடுத்து அதிலிருந்து விடுவிக்க முடியும்.
சமுதாயத்துக்கு நீங்கள் விடும் எச்சரிக்கை என்ன?
இது வந்து எப்படி வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, மது என்பது ஒரு பழக்கம் இல்லை, ஒரு நோயின்னு நீங்கள் வந்து முதல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ம பழக்கம்னும் போது என்ன பண்ணுறாங்க, அதை வந்து நானே சமாளிச்சுக்குவேன்னு சொல்லி மக்கள் சமாளிக்கிறாங்க. அவங்களால சமாளிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அப்படி தான், இப்போ நீங்கள் வந்து ஒரு நோய் வருது, இது ஒன்றும் பெரிய நோய் இல்லை, நானே சமாளிச்சுக்குவேன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது முடியவே முடியாது. இவங்களுடைய மெயின் பிரச்சனையே குறைக்கவும் முடியாது, போதுன்னு ஃபீல் பண்ண முடியாது. இப்போ இதை குறைக்கவும் போதுன்னு சொல்கிறதுக்கும் ட்ரீட்மெண்ட் வந்துடுச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, இந்த மது பழக்கத்திலிருந்து அல்லது போதை பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு இருக்கிற சிகிச்சைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் விளிம்பு நிலை மக்களும் சமுதாயத்தில் பொருளாதாரத்தில் குறைவாக உள்ளவங்களும் செலவு பண்ணி டாக்டரை பார்க்க முடியாது. அந்த பிரச்சனையினால இவங்க போகிறதே கிடையாது. உடம்பு கெட்டு போன பிறகு உடம்பு கெட்டு போச்சுன்னு தான் போகிறாங்களே ஒழிய யாருமே வந்து போதை பழக்கத்துக்காக மருத்துவரை பார்க்கறது கிடையாது. இது ச நானே சரி பண்ணிக்குவேன்னு நினைக்கிறாங்க. அடுத்தது சமுதாயம் என்ன நினைக்குது அப்படின்னா, இது ஒரு கெட்ட பழக்கம், இது ஒரு திருந்தாமல் கெட்டு போயிட்டான், பொறுப்பு இல்லாமல் செய்கிறான்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அவனுக்கு நல்லா இருக்குன்னு தோணலைன்னா அவன் குடிப்பானா? அந்த அமைப்பு வந்து அவனுக்கு உடலியல் ரீதியாகவே இருக்குது. அதனால் யார் ஒருத்தர் வந்து இதை குடித்த உடனே நல்லா இருக்குன்னு தோணுதோ அவங்க தான் குடிக்கக்கூடாது. பட் இதை சொன்னால் யாராவது கேட்பாங்களா? நல்லா இருக்குன்னு சொல்கிறத நிறுத்துன்னா கேட்பாங்களா? நிச்சயமாக கேட்க மாட்டாங்க. எப்போ வந்து அவங்களுக்கு பத்தாதுன்னு தோணுதோ அப்போ அவங்க அடிமை ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்.
அந்த சமயத்தில் மருத்துவரை பார்த்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அரசு வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் லெவலில் இதற்கு உண்டான சிகிச்சைக்கான அவைலபிலிட்டியை உறுதி பண்ணணும். இது வந்தால் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அவன் வந்து இருக்கணும். பதினஞ்சு நாள் வேலைக்கு போகாமல் இருக்கணும். அவன் வேலைக்கு போகலைன்னா அவங்க வீட்டை அவனை பார்த்துக்கிறதுக்கு உண்டான சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். இதையெல்லாம் உறுதிப்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக இவங்க வந்து அந்த அடிமையாகிறதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த லெவலுக்கு போக மாட்டாங்க. கண்ட்ரோல்டு ட்ரிங்கிங்காக இருக்கும். அடுத்தது, போதை பழக்கத்தை அறவே தடை பண்ணிடலாம் சட்டம் போட்டுன்னு நினைக்கிறது அறியாமை. அது அதை வந்து உலகம் முழுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, முடியல. இந்த போதையை விட்டிங்கன்னா இன்னொரு போதை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டும் போதை தான். அது என்ன பண்ணாலும் என்ன, அதை போய் போய் போதை பண்ணி அதையும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் போதை பழக்கத்துக்கு சிகிச்சை உண்டு. இது வந்து உன்னை பாதிக்கிற அளவுக்கு போச்சுன்னா நோய், அந்த நோயை கண்டுபிடித்த வழிமுறைகள் உண்டுன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்க உதவி கேட்டு வரும்போது அந்த உதவியை அவங்களுடைய பொருளாதார வசதிக்குள்ளே கிடைக்கும்படி அரசு செஞ்சிச்சுன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு அசம்பாவித விதங்கள் நடக்க வாய்ப்பில்லை. இதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்து ஆதரவளித்த கவசம் நேயர்களுக்கு மிக்க நன்றி.